Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Allah Malik. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ அன்னதானம் செய்ய வேண்டும் என்பது எனது விருப்பம். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பதை உலகமே அறிந்து கொண்டிருக்கிறது. நீ அறிந்து கொள்ள வேண்டாமா? மிக மிக கடும் தோஷங்களையும் குறைக்கின்ற மகத்தான சக்தி அன்னதானத்திற்கு உண்டு. அன்னதானம் ஒருவரின் பசியை போக்குவது எவ்வளவு புண்ணியம் வாய்ந்த செயல் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். அன்னதானம் செய்யும் இடத்திலே அருளும் அன்பும் தழைத்து ஓங்கும். தர்ம தேவதை அந்த இடத்திலே நித்திய வாசம் செய்யும். கல்வி, செல்வம், ஞானம், மகிழ்ச்சி என அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். என்றும் நம்மை பாதுகாத்து தெய்வம் துணை நிற்கும். அன்னம் இட்டு புண்ணியம் செய்பவர்கள் அரசாங்கத்தால் மதிக்கப்படுவார்கள். அவர்களின் வயலிலே விளைச்சல் அதிகரிக்கும். அவர்களுடைய வியாபாரம் தடையின்றி நடந்து பெரும் லாபம் கிடைக்கும். அவர்களுடைய வீட்டிலே திருட்டு நடக்கவே நடக்காது. விரோதிகளினால் சிறிதும் பயம் ஏற்படாது. பசித்தவர்களுக்கு உணவிட்டவனை கோடைக்கால சூரியன் கூட வருத்தப்பட வைக்க மாட்டான். வெம்மை மிக்க மணலும் வருத்தப்பட வைக்காது. மழை, நெருப்பு, காற்று என்று பஞ்சபூதங்களாலும் அவனுக்கு சிறு தீங்கும் உண்டாகாது. பசி நீங்கினால் உள்ளம் குளிரும், சித்தம் தெளியும், அகமும் முகமும் மலர்ந்து ஒளி வீசும், உள்ளும் புறமும் களை உண்டாகும், கடவுள் நம்பிக்கை துளிர்விடும், தத்துவம் தழைத்து ஓங்கும். பசி என்பது ஏழைகளின் உடலிலே பற்றி எரியும் நெருப்பு, அறிவாகிய விளக்கை அணைக்க முயலும் விஷக்காற்று, பாய்ந்து கொல்ல பார்க்கும் புலி, உச்சி முதல் உள்ளம் வரை பாதம் வரை பாய்ந்து பரவும் விஷம், அதுதான் பசி.
பசித்த உயிர்களுக்கு உணவளித்தும் உயிர்கருணை செய்தும் ஜீவ காருண்ய நெறியை பின்பற்றினால் தனி பெருங்கருணையோடு நீ விளங்குவாய். ஆண்டவனுடைய அருளுக்கு நீ பாத்திரம் ஆவாய். உண்மையான அன்புடன் என்னை நீ தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நீ அன்னதானம் செய்தே ஆக வேண்டும். எனவே எந்த நேரத்திலும் உணவுக்காக பசிக்கின்ற ஏழை ஒருவன் வந்தானானால் கண்டிப்பாக நீ அவனுக்காக அன்னதானம் செய்தே ஆக வேண்டும். அதனால் அன்னதானம் செய்ய நினைப்பவர்கள் ஏதாவது நல்ல கோவில்களின் அன்னதான திட்டத்திற்கு நீ உதவி செய்யலாம். அல்லது அனாதை முதியோர் காப்பகங்களுக்கு நன்கொடை கூட அளிக்கலாம். அல்லது பசிவிற்கு ஒரு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். இப்படி வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் அன்னதானம் செய்து வர உனது ஜாதகத்திலே உள்ள தோஷங்கள் படிப்படியாக குறைந்து புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும். வாழ்க்கையிலே முன்னேற்றமும் கிடைக்கும். மனதும் வயிறும் குளிர கிடைக்கும். அந்த ஜீவன்களின் வாழ்த்து உன்னுடைய புண்ணிய பலன்களின் தட்டை கனப்படுத்தி பாவ பலன்களின் தட்டை லேசாக மாற்றுகிறது. நிஜமாகவே பசிக்கு துடித்துக் கொண்டிருக்கும் ஜீவன் உன்னுடைய முன் கையேந்துகின்ற பொழுது இறைவன் உன்னை சோதிக்கிறான் என்பதை மனதிலே வைத்துக்கொள். அந்த நேரத்தில் உன்னால் உதவ முடிந்த சூழல் இருந்தும் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றால் அது உனக்கு புண்ணியம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பை தவிப்பதற்கு சமம். அதை தவிர்க்கவே முயல் முயற்சி செய்யாதே. நம் வீட்டிலே ஏதாவது விசேஷம் விருந்து என்றால் கூடியிருக்கும் விருந்தினர்களை மட்டும் கவனித்துவிட்டு பசிக்காக துடிக்கும் ஏழை எளியவர்களை துரத்தி அடிப்பது கொடிய பாவம். அதுபோன்று வருபவர்களுக்கு சபையிலே வைத்து உணவளிக்கவில்லை என்றாலும் தனியாக அவர்களுக்கு கொடுத்து அனுப்ப முயற்சி செய். தினமும் அன்னதானம் செய்ய முயற்சி செய். பிறகென்ன, உன்னிடத்திலே நான் வந்து நிற்பேன். உன்னோடு வழியிலும் வாழ்க்கையிலும் துணையாக இருப்பேன். துணையாக வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மலிக்.